வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம kambaramayanamத்துல நாட்டுப் படலத்துல வரக்கூடிய ஒரு அருமையான பாட்டை பார்க்க போறோம். கம்பர் தான் எவ்வளவு பெரிய கவிஞராக இருந்தாலும் வால்மீகி முனிவருக்கு முன்னால் தான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற இடம் இது. இதை விட ஒரு பணிவு வேணுமா? சரி, பாட்டை பார்ப்போம்.
வாங்க அரும்பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி அன்பான், தீம் கவி செவிகள் ஆரத் தேவரும் பருகச் செய்தான். ஆங்கு அவன்புகழ்ந்த நாட்டை, அன்பு எனும் நறவம் மாந்தி, மூங்கையான் பேசலுற்றான் என்னை, யான் மொழியலுற்றேன்.
எவ்வளவு அழகான வரிகள், ஒவ்வொன்றா ரசிப்போம். வாங்க அரும்பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி அன்பான். அதாவது வால்மீகி முனிவர் இருக்காரே, அவர் சாதாரண ஆள் இல்லை. வாங்க அரும்பாதம் நான்கும் வகுத்த அப்படின்னா எடுக்கிறதுக்கே முடியாத அவ்வளவு ஆழமான அற்புதமான 4 அடிகளை உடைய ஸ்லோகங்களை உருவாக்கியவர். இந்த ஸ்லோகங்கள் தான் ராமாயணத்தோட அஸ்திவாரமே. தீம் கவி செவிகள் ஆரத் தேவரும் பருகச் செய்தான். வால்மீகி எழுதின ramayanam இருக்கே, அது தேன் மாதிரி இனிமையான கவிதை. அதை தேவர்கள் கூட காதுகளை வாயாக கொண்டு அள்ளி அள்ளி குடிச்சாங்களாம். செவிகள் ஆர், காது குளிர மனசு நிறைய அவ்வளோ ரசிச்சு கேட்டிருக்காங்க. ஆங்கு அவன் புகழ்ந்த நாட்டை அன்பு எனும் நறவம் மாந்தி. அப்படிப்பட்ட வால்மீகி புகழ்ந்து பாடின கோசல நாட்டை பத்தி கம்பர் பேச போறாராம். எப்படி? அன்பு எனும் நறவம் மாந்தி, அன்பு என்கிற தேனை மதுவை நல்லா குடிச்சிட்டு பேசுறாராம். அதாவது அன்புதான் கம்பரை பேச வைக்குது. மூங்கையான் பேசலுற்றான் என்னை யான் மொழியலுற்றேன். இதுதான் ஹைலைட்டே. கம்பர் சொல்றாரு, நான் பேசுறது எப்படி இருக்குன்னா ஒரு ஊமை பேச முயற்சி பண்ற மாதிரி இருக்கு என்கிறாரு. வால்மீகிக்கு முன்னாலதான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்கு இதைவிட அழகான உதாரணம் கிடைக்குமா? ஒரு ஊமை எப்படி பேச திணறுவானோ அப்படிதான் வால்மீகி புகழ்ந்த நாட்டை பற்றி பேச திணறுகிறாராம். இந்த பாட்டுல கம்பர் தன்னோட பணிவை ரொம்ப அழகா வெளிப்படுத்தி இருக்கார். வால்மீகி முனிவரோட பெருமையை சொல்லி அவரோட ராமாயணத்தோட சிறப்பையும் உயர்த்தி பிடிக்கிறார். அது மட்டும் இல்ல, அன்பு எனும் நரவம்னு ஒரு அருமையான உருவகத்தை கொடுத்திருக்கிறார். கவிதை எழுதுறதுக்கு அன்புதான் முக்கியம்னு சொல்ற மாதிரி இருக்கு. மூங்கையான் பேசலுட்டான் அப்படிங்கிற உவமை இருக்கே, அடடா, அது ஒரு தனி அழகு. கம்பர் எவ்வளவு பெரிய கவிஞரா இருந்தாலும் வால்மீகி முன்னாலதான் ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான்னு நினைக்கிறாரு. என்னோட இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்களேன்.